நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 235வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில இருந்து சரியாக ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய சுடுகாட்டில் 2 சுடுகாட்டு ஊழியர்கள், இந்த வெட்டியான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த 2 நபர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாலை ஒரு 5 மணி அளவில் வந்து ஒரு பிரேதம் வந்து அந்த சுடுகாட்டுக்குள்ள வருது. அந்த பிரேதத்திற்கான அடக்கம் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து 2 பேருமே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரேதத்திற்கு சொந்தக்காரங்க எல்லோருமே அந்த சுடுகாட்டை விட்டு வெளியேறி போறாங்க. இந்த சடங்கு சம்பிரதாய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. இவங்க அந்த சுடுகாட்டில் அடக்கம் செய்யக்கூடிய வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அந்த 2 வெட்டியான்களுக்கும் நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு 235வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேருதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது கன்னியாகுமரியில இருந்து சரியா ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு சுடுகாட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த சுடுகாட்டு ஊழியர்கள் 2 வெட்டியான்களுக்கு தாங்க இந்த அதிபயங்கர சம்பவம் நடந்திருக்குது. சரியாக 2009 அந்த காலகட்டங்கள்ல தான் இந்த 2 நபர்களுக்கு வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெரும்பாலும் சுடுகாட்டில் தான் இவங்க தங்குவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இவங்க வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வந்து ஒரு குடிசை வீடுகளில் வந்து வாழ்ந்துக்கிட்டு வராங்க. 4-5 நபர்கள் குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பக்கத்தூரில் இருக்கக்கூடிய 4-5 கிராமத்தில் ஏதாவது சாவு இறப்பு ஏற்பட்டால் தகவல் சொல்லிடுவாங்க. தகவலை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வண்டியில இதுலையாவது வந்து விறகு கட்டைகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சுடுகாட்டுக்கு போய் அந்த சுடுகாட்டு வேலையெல்லாம் நடத்தி கொடுப்பாங்க. அந்த பிரேதம் வந்ததுக்கப்புறம் எரியூட்டி கொடுத்துட்டு நல்ல முறையில எரிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. மறுநாள் காலையில் கொஞ்சம் வெள்ளனே வந்து நல்ல முறையில் எரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த சாம்பல்கள், எஞ்சி இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகள் எல்லாம் எடுத்து அந்த மறுநாள் பால் ஊற்றக்கூடிய நிகழ்வு நடக்கும் இல்லையா, சடங்கு சம்பிரதாயம், அதுக்கு கூட மாட இருந்து பார்த்து கொடுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போறதா வழக்கம். அதே போலதான் இவங்க வம்சாவளியாக செஞ்சுக்கிட்டு வராங்க.
அதே போல் அந்த 2009 காலகட்டங்களில் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த குடிசை பகுதிக்கு ஒரு பெரியவர் காலையில தேடி வராரு. வந்து இவங்க பேரை சொல்லி அழைக்கும் போது இவங்க குடிசையை விட்டு வெளியில வந்து பார்க்கறாங்க. 2 நபர்கள் தான் இருக்கிறாங்க. குட்டியான் மற்றும் மாரியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 ஊழியர்கள் மட்டும் இருக்கிறாங்க. என்ன ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரை பார்த்து கேட்கும்போது, பக்கத்தூரை சார்ந்த ஒரு கொஞ்ச வயசு பையன், கிட்டத்தட்ட 32 33 வயது இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல. அந்த இறந்து போன பையனுக்கு வந்து அடக்கம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே போய் செய்ய ஆரம்பிங்க. கிட்டத்தட்ட 4-5 மணிக்கு பாடி வந்துடும் சுடுகாட்டுக்கு. மற்ற வேலைகளை நாங்கள் ஆக வேண்டிய வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் போய் உங்கள் வேலைகளை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ ரெண்டே ரெண்டு நபர்கள் தான் இருக்காங்க. பெரும்பாலும் 4 ஊழியர்கள் சேர்ந்து தான் வேலை பார்ப்பாங்க அந்த கிராம பகுதிகளில். இப்போ 2 பேர் தான் இருக்கிறாங்க, மற்றவங்க வெளியில போயிட்டாங்க அப்படின்ட்டு சரி நம்மளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியையும் பிடிச்சி விறகு கட்டைகள் மேற்கொண்டு வைக்கோல் என்னென்ன தேவையோ எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு நேராக இவங்க வந்து மயானத்துக்கு போகிறாங்க. அந்த சுடுகாட்டில் எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாடிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பெரியவர் சொல்லிட்டு போனது போலயே ஒரு 5, 5:30 கிட்ட அந்த மாலை கருக்கல் நேரத்துக்கு தான் அந்த பிரேதமே வருது. இது ஒரு மழைக்காலமாக வேற இருந்து வருது. சரி ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 சுடுகாட்டு ஊழியர்களுமே அந்த பிரேதத்தை வாங்கி வச்சு ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரேதத்தை எடுத்துட்டு வந்த பிரேதத்தின் உரிமையாளர்கள் சொந்தக்காரங்க எல்லோருமே செய்ய வேண்டிய கடமைகள் கட்டுகள் எல்லாமே செஞ்சுட்டு அங்கே இருந்து கலைஞ்சு போறாங்க. இப்ப இந்த 2 சுடுகாட்டு ஊழியர்கள் சரியாக ஒரு 6:30 மணி அளவுல அந்த பிரேதத்தை எடுத்து வச்சு எரியூட்டுறதுக்கான வேலைகளும் பார்க்குறாங்க. கொஞ்சம் மண்ணெண்ணையும் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. வைக்கோல் எல்லாம் அதிகமாக தான் வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா இது ஒரு மழைக்காலமாக இருந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது இந்த சுடுகாட்டுக்கு வந்து எரியூட்டக்கூடிய இடத்துல வந்து மேலே வந்து நிழற்குடை மாதிரி இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் இது பழங்கால சுடுகாடு மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த நிழற்குடையும் வந்து கொஞ்சம் இந்த ஹீட்டாகி கொஞ்சம் வெக்கையெல்லாம் இதாகி அந்த இடமே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. அதன் வழியாக கொஞ்சம் தூத்தலெல்லாம் உள்ள விழுகும் மழை தண்ணி எல்லாம். அதனால வந்து கொஞ்சம் மண்ணெண்ணெய் எல்லாமே அதிகமாக வாங்கி வச்சு எரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரியாக ஒரு பிரேதம் எரிவதற்கு அந்த பிரேதத்தை பொறுத்து அந்த உடலை பொறுத்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகும். இது வந்து கொஞ்சம் வயசை சார்ந்த ஒரு பையன் தான். கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் முரட்டு உடம்பா தான் இருக்குது. கொஞ்சம் எரிவதற்கு லேட் ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியுது. சரியாக ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் வரைக்கும் இங்கே இருந்து இதை எரிச்சிட்டு தான் போகணும். இல்லைன்னா காலையில வந்து பார்க்குறவங்களுக்கு மனசு சங்கடமாயிரும் அப்படின்னு சொல்லி 2 பேருமே வந்து ஒரு ஓரமா வந்து மழையில நனையாம இருப்பதற்காக கொஞ்சம் மறைவாக போய் நின்றுக்கிட்டாங்க. அந்த பிரேதம் அது வாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்பைக்கப்ப வந்து 2 பேருமே வந்து கொஞ்சம் விறகு கட்டைகளெல்லாம் எடுத்து வச்சு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல முறைக்கு எரியணும், காலையில வந்து தீயாத்த வருவாங்க, அதாவது பால் ஊத்த வர்றவங்களுக்கு வந்து நல்லா சாம்பலாகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாரு. யார்? குட்டியான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர். மேக்சிமம் இவங்க 2 பேருமே வந்து இந்த சுடுகாட்டு ஊழியர்கள் வந்து வேலை பார்க்கும் போது கொஞ்சம் சரக்கு அடிச்சுட்டு தான் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகும். அந்த ஒரு காரணத்தினால சரக்கும் அடிச்சிருக்கிறாங்க.
அந்த பிரேதத்தின் உரிமையாளர்களும் கொஞ்சம் சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. அதனால ஒரு ஓரமா உட்காந்து அடிச்சுக்கிட்டு அப்பைக்கப்ப இருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போறாங்க. இதுல குட்டியான் என்னத்தை நோட் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தலைப்பகுதி மட்டும் சரியாக எரியவே இல்லை. அது எரிய வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடியாந்து வந்து அவரும் விறகு கட்டைகளெல்லாம் வச்சு என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டு மறுபடி போவாரு. ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்தாலும் குட்டியா என்ன சொல்றாருன்னா, யாராவது ஒரு ஆள் மழையில நனைஞ்சா போதும், எதுக்கு ரெண்டு பேரும் போய் உழப்பிக்கிட்டு நானே பாக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி குட்டியான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அதை வந்து பாக்குறாரு, நின்று எரியுதா அப்படின்ட்டு. ஆனா அந்த தலைப்பகுதி மட்டும் நின்று எரிய மாட்டேங்குது, உடலெல்லாம் நல்லா எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. சரி கொஞ்சம் வைக்கோலு இந்த மண்ணெண்ணெய் இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஊத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திரும்புறாரு. திரும்பும் போது ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அது ஒரு இரவு நேரம், மணியும் வந்து 8 மணி ஆயிருச்சுங்க. அப்ப சைடுல திரும்பி பாக்குறாங்க. அந்த இருட்டான நேரத்திலையும் கூட அந்த பிரேதம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த அனல் கனல்ல வந்து அப்படியே வந்து நல்ல வெளிச்சம் இருக்குதுங்க. வெளிச்சத்துல வந்து பாக்குறாங்க, யாரோ ஒரு நபர் வந்து அந்த பிரேதத்தை இவரையும் அப்படியே நின்று பார்ப்பது போல இருக்குது. என்னடா இது, யார் இந்நேரத்துக்கு வந்து நிக்கிறது? ஒருவேளை மலைக்கு ஒதுங்கிங்கிட்டு யாரும் நிக்கிறாங்களா? இந்த பிரேதத்தை கொண்டு வந்த சொந்தக்காரன் யாரும் இன்னும் போகாம கொண்டு நிக்கிறாங்களா அப்படின்ட்டு அப்படி உற்று பார்க்கிறாருங்க. பார்க்கும்போது இவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நிக்கிறது வந்து அந்த கனல்ல, அதாவது அப்படியே அந்த வெளிச்சத்துல வந்து தெளிவா தெரியுதுங்க. முகம் வந்து இப்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே பிரேதம் தான் அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்குது. ஐயோ அம்மான்ட்டு அந்த இடத்துல இருந்து அடிச்சு புடிச்சு நேரா நண்பர் ஒதுங்கி நிக்கிறார் இல்லையா, மாரியப்பன் சுடுகாட்டு ஊழியர் இன்னொரு நபர், அந்த நபரை நோக்கி ஓடி வரும்போது வந்து என்னாச்சு குட்டியா, என்னாச்சு குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரியப்பன் பார்த்து இவரை பார்த்து கேட்கிறாருங்க. உடனடியாக இங்க வா அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா போய் நின்னுக்கிட்டு ரெண்டு பேருமே அங்க பாக்குறாங்க. ரெண்டு பேரும் அங்க பார்க்கும்போது யாருமே கிடையாது. என்னையா நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா ஐயா, அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரேதம் எந்திரிச்சு அங்கிட்டு நிக்கித போல இருக்குப்பா, தலை இன்னும் சரியா எரிய மாட்டேங்குதுப்பா, வேகவே இல்லை, என்னன்னே தெரியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தலை வேகலை சரி, ஆனா நீ பாத்தியா அங்கிட்டு அப்படின்னு சொல்லி மாரியப்பன் கேட்கிறாரு. குட்டியை அடிச்சு சொல்றாரு, ஐயா நான் சரக்கு அடிச்சிருக்கேன் இல்லைங்கள, ஆனா அந்த போதையில தெளிவா தான் பார்த்தேன், இப்ப எனக்கு அடிச்ச போதும் இறங்கி போச்சு, இங்க வா பக்கத்துல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வராங்க. ரெண்டு பேருமே பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை, எந்த ஒரு உருவமும் இல்லை. இப்ப அந்த பிரேதம் அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா அந்த தலைப்பகுதி இன்னும் சரியா எரியல. அதற்கப்புறம் மாரியப்பனும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கோல்கள் என்னென்னவோ செஞ்சு அந்த தலைப்பகுதியை வந்து எப்படியாவது எரிச்சிடணும்னு சொல்லி எரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தலைப்பகுதி இப்போ ஓரளவுக்கு எரியவும் ஆரம்பிச்சிருச்சு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரிப்பா அது பாட்டுக்கு எரியட்டும், கொஞ்ச நேரம் அங்கிட்டு நின்றுடுவோம், ஏன்னா இன்னும் தூறல் விழுவது போல தெரியல, தூறல் விழுந்துகிட்டே தான் இருக்குது, நம்ம ஒரு ஓரமா போய் ஒதுங்கி நின்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம்ப்பா, கண்ட மணிக்கு உளறிக்கிட்டு இருக்கியே உன் பேச்ச நானும் வேற பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் அடிச்ச போதை இறங்கிருச்சு. யாருக்கும்? மாரியப்பனுக்கும். ஆனா கைவசம் கொஞ்சம் சரக்கு இருக்குது, சரிவா சைடிஸ் எல்லாம் இருக்குது, என்னத்தையோ இருக்கிறத வச்சு அங்கே போய் அடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடி தண்ணி அடிக்கிறதுக்காக அந்த மூளை பகுதிக்கு, கார்னர் பகுதிக்கு போறாங்க.
அப்படி ரெண்டு பேரும் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது குட்டியான் தான் ஒரு பயத்தோடையே, ஏன்னா அவர் என்னத்தையோ பார்த்துட்டாரு, அது அவருக்கு நல்லா தெளிவாக தெரியுது. மறுபடியும் வந்து அந்த பிரேதம் எரியக்கூடிய பகுதியையும் பார்க்குறாரு. சுற்றி முத்தி சுடுகாடு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சுடுகாடு தாங்க. அதை ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பயப்படாமல் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாரியப்பனும் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே சுற்றி முத்தி பார்க்கும்போது குட்டியான் ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. வெளியே போகக்கூடிய அந்த பாதை வழிபாதையில வந்து குறுக்க நடுக்க வந்து யாரோ நடந்துகிட்டு இருப்பது போல இருக்குதுங்க. இது வந்து கேட்டு இருக்குது சுடுகாட்டுக்கு வந்து, ஆனால் கேட்டும் வந்து சிதிலம் அடைந்து போய் தான் கிடக்குது. எப்போ வேணால் யார் வேணால் உள்ளே வரலாம் வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்திருக்குது. கொஞ்சம் புதர்களும் ஆங்காங்கே கொஞ்சம் மண்டி போய் கிடக்குது. ஆனால் தெளிவாக இங்கேருந்து பார்க்குறாரு. இவருக்கு வந்து யாரோ நடந்து போவது போல அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருவது போல தெளிவாக தெரியுது. சத்தமும் கேட்குது, காலடி சத்தம் போல. அதனால தான் இவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. இந்த சத்தத்தை கேட்ட உடனே குட்டியா வந்து மாரியப்பனை பார்த்து, ஏ அங்கே பாரியா அப்படின்னு சொல்லிட்டு மாரியப்பனை காமிச்சு தூண்டி காயா காமிச்சு காமிக்கும் போது மாரியப்பனும் பார்க்குறாரு. அவருக்கும் தெளிவாக தெரியுது அந்த வழிபாதையில யாரோ நடந்து அங்கும் இங்கும் போவது போல இருக்குது. இப்போ ரெண்டு பேருமே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் தூறல் விழுந்துகிட்டு இருக்குது. இந்த மழை நேரத்துல யாரும் இப்படி போக மாட்டாங்க, ஒன்று ஒதுங்கி நின்றனும் இல்லை அப்படின்னா இந்த ஆன்மாவின் ஆட்டமாத்தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு பயம் வந்துருச்சு. மெதுவா அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் எழுந்து என்ன செய்யலாம்யா இப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏ இங்கிருந்து பாரு பிரேதம் நல்லா தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது வாட்டுக்கு எரிஞ்சு முடியட்டும், காலையில வந்து எதா இருந்தாலும் பார்த்துக்கூடும் அப்படின்ட்டு முடிவெடுக்கிறாங்க. ஆனா இங்கிருந்து இப்ப வெளியில போகணுமே, அந்த கேட்டு போகக்கூடிய வழிபாதையில தானே அந்த ஆன்மா வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து போய்கிட்டு இருக்கு, அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்ப ரெண்டு பேருக்குமே பயம். இந்த சுடுகாட்டுக்கு வந்து எப்படினாலும் புதர்கள் அண்டி போய் கிடக்குது, உள்ள கூடி போகலாம், கொஞ்சம் முள்ளுக்காடுகளா இருக்கே, நல்ல பாதை இந்த பாதை தான், இந்த பாதையில தானே இது நடந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ரெண்டு பேருக்குமே பயம். இதுல வந்து குட்டியானுக்கு வந்து ஒரு யோசனை வருது. ஏ இங்கிருந்து போகணும்னா வா நம்ம சுடுகாட்டு காளி உள்ள இருக்கால, அதை வழிபட்டுட்டு போயிடுவோம், ஏதாவது நமக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி குட்டியான் தாங்க சொல்றாரு. பெரும்பாலும் எல்லா ஒரு சுடுகாட்டுலையுமே வந்து ஹரிச்சந்திரன் கோயில், அப்படி இல்லைன்னா சுடுகாட்டு காளியின் கோயில் இருக்குங்க. கோயில்னா பெருசா இருக்காது, சிம்பிளாக ஒரு சிலை மாதிரி வச்சு வழிபடுவாங்க, இல்லைன்னா ஒரு கல் தூண் மாதிரி வச்சு வழிபடுவாங்க. அது வந்து அந்த சுடுகாட்டு ஊழியர்கள் உள்ள வந்து போகும்போது பெரும்பாலும் வழிபட்டுட்டு போவாங்க. ஏன்னா ஒரு சில அசம்பாவிதங்கள் இந்த இடத்துல நடந்துடக்கூடாது, அவங்களுக்கு அமானுஷ்யம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைகளெல்லாம் பார்ப்பாங்க. உடனடியாக அந்த குட்டியானவருக்கு ஞாபகம் வந்த உடனேமே வந்து மாரியப்பனை கூப்பிட்டு நேரா அந்த இடத்துக்கு போறாங்க. அது எங்க இருக்குன்னா இவங்க இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் தள்ளி உள்ள தள்ளி கார்னர் பகுதியில தான் இருக்குது. அதனால இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அந்த இடத்துக்கு போய் உடனடியாக வந்து வழிபடுறாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் விபூதி பாக்கெட்லாம் இருக்குது. அது எப்போ வச்சதுன்னே தெரியல. இவங்க பெரும்பாலும் இந்த இடத்துக்குள்ள வந்து போகும்போது வழிபடுற பழக்கமே கிடையாது. எப்பயாவது ஒருக்கா அதிசயமா கும்பிடுவாங்களா. ஆனா இன்னைக்கு வந்து வேற வழியே கிடையாது. அந்த சுடுகாட்டு காளியை நினைச்சு வணங்குறாங்க. வணங்கிட்டு அப்படியே நின்று பாக்குறாங்க. பயத்தோடு அந்த பாதையவே பாக்குறாங்க. பாதையில வந்து இப்ப யாருமே கிடையாது. உடனடியா கொஞ்சம் திருநீரையும் கையில எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து விருக்கு விருக்குன்னு சொல்லிட்டு வேகமா நடந்து வராங்க. வரும்போது வந்து மாரியப்பனுக்கு ஒரு யோசனை. காலையில வந்து இந்த பெரியவர் நம்மகிட்ட சொல்லிட்டு போனார், அவர் வந்து ஒரு கரைச்சல் பார்ட்டி, இந்த குடும்பமும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடக்கூடாது, சரியா இந்த பாடி வந்து எரியலை அப்படின்னா பிரச்சனை நமக்கு வரும்ட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமாய்யா, சுடுகாட்டு காளியோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சு, இப்போ அந்த இடத்துல ஆன்மா இல்லை, இங்கேருந்து வார அங்கே எதுவும் தெரியல, போய் பக்கத்துல போய் எட்டி பார்த்துட்டு உடனடியாக அங்கேருந்து போயிடுவோம்யா அப்படிங்கிறாரு. ஏன்னா மாரியப்பன் அவருக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா கண்டமணிக்கு திட்டுவாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடுமே அப்படின்ட்டு சொல்றாரு. குட்டியா வந்து பயப்படுறாரு. ஆனால் இருந்தாலும் வேற வழியும் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அந்த சுடுகாட்டு காளியை மனசுல நினைச்சுக்கிட்டு அப்படியே போறாங்க. அப்படி போய் பக்கத்துல எட்டி பார்க்குறாங்க. இப்போ பிரேதம் முழுமையாக நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்பதான் இவங்களுக்கு ஒரு மன நிம்மதி. கூட 2 கட்டையும் எடுத்து அந்த இடத்துல டக்கு டக்குன்னு போட்டுட்டு இருந்த சீமெண்ணெய் மண்ணெண்ணெய் இருக்குல்ல, அது வைக்கோலெல்லாம் எடுத்தாச்சு, அதை ஊற்றுன்னு மேலே ஊற்றி தெளிச்சு போட்டுட்டு இங்கேருந்து ஓடுனா போதும்ட்டு அறக்க பறக்க அங்கேருந்து ஓடுறாங்க. அவங்களுக்கு அப்புறம் வேற எதுவும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேற எதுவும் நடக்கலங்க. ஆனால் இருந்தாலுமே அறக்க பறக்க நேரம் அந்த மெயின் கேட்டுக்கிட்ட அந்த உடஞ்சு உன கேட்டுக்கிட்ட போய் நின்று வாசல் கிட்ட நின்று அப்படி எட்டி பார்க்குறாங்க. மறுபடியும் அந்த இடத்துல யாரோ நிற்பது போல இருக்குது. இவங்க அடிச்சு பிடிச்சி நல்ல வேலைக்கு வெளியில வந்துட்டோம், இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காலையில பார்த்துக்கிடுவோம் எதா இருந்தாலும்ட்டு இங்க இருந்து நேரா வீட்டுக்கு ஓடியே போயிருக்காங்க. சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது இவங்க வீடு. ஓடியே நேரா வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து உயிரே வந்திருக்குது. ஆனா விடிய விடிய கொஞ்சம் பயத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. காலையில அதே மாதிரி கொஞ்சம் வெள்ளனே போகணும். இப்போ வந்து அந்த வெளியில சோழியாக போயிருந்த இன்னும் 2 நபர்கள் வந்துட்டாங்க. உடனடியாக குட்டியானும் மாரியப்பனும் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் காலையில எழுப்பி விட்டு சொல்லிட்டு, வாயா 4 பேரும் சுடுகாட்டு போவோம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய வேலைக்கு நம்ம சம்பளத்தை ஷேர் பண்ணிக்கிடுவோம், நேற்றைக்கு நாங்கள் 2 பேரும் இந்த பாடுபட்டோம்யா அப்படின்னு சொல்லிட்டு தைரியப்படுத்திக்கிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு துணையோட கூப்பிட்டு தான் வந்து சுடுகாட்டுக்குள்ளே வந்து பார்க்குறாங்க. இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த குடும்பத்து நபர்கள், இந்த இறந்து போன பிரேதத்தின் உரிமையாளர்கள் எல்லாருமே வருவாங்க. அவங்களுக்கு சாம்பல் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ எல்லாமே இவங்க செஞ்சு கையில் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் பால் ஊற்ற வேண்டிய விஷயத்தெல்லாம் ஊற்றிட்டு இவங்களுக்கு வந்து சம்பளம் மாதிரி 4 பேருக்குமே கொடுத்துட்டு அவங்களும் போயிட்டாங்க. இவங்களுக்கு அதுல இருந்தே கொஞ்சம் நடுநடுக்கம் இருக்குமாங்க. 4 பேருமே சேர்ந்து தான் இந்த சுடுகாட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்களாம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கூட இவங்க வந்து அந்த வேலை தான் பார்க்காங்களா. வயசெல்லாம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 4 பேர்ல வந்து ஒரு நபர் இறந்து போயிட்டாராம், அது வயது மூப்பின் காரணமாக. மற்ற 3 நபர்கள் இருக்கிறாங்களாம். அவங்க எல்லோருமே இப்பயும் வந்து இந்த சுடுகாட்டு வேலை தான் பார்க்குறாங்களாம். ஆனால் இருந்தாலும் அந்த சுடுகாட்டு காளியை வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் வருவாங்களாம். இந்த ஆன்மா ஏன் இப்படி இவங்களுக்கு பண்ணியிருக்குன்னா, இதற்கு முன்பு சின்ன சின்ன சிம்டம்ஸ் இவங்களுக்கு அந்த சுடுகாட்டில் காட்டியிருக்குது. ஆனால் இதே போல தத்ரூபமாக நேருக்கு நேரம் எங்கேயும் பார்த்தது கிடையாது. அன்னைக்கு தான் அவங்க பார்த்துருக்குறாங்க. காரணம் என்னன்னா, அது வந்து கொஞ்சம் வயசுல குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தற்கொலை தூக்கு போட்டு இறந்து போன ஒரு பையனின் ஆன்மாவாங்க. அது வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த குட்டியான் அவங்களுடைய தம்பி பையன் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சங்கரன் அவருடைய பேரு. அதாவது இவங்களுடைய பையன்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இனி வம்சாவளியா இந்த தொழில் வந்து நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்புக்கு வேலைக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வெளியில போயிட்டாங்களாம். இருந்தாலும் இந்த பெரியவங்க வந்து இப்போ வரைக்கும் அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா. இதற்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல நண்பா. ஆனா இருந்தாலும் நாங்க யாருமே இந்த சுடுகாட்டு வேலைகள்ல வந்து இப்பெல்லாம் ஈடுபடுறது கிடையாது.
எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நடந்த இந்த சம்பவத்தை வந்து சொல்லும்போது தான் எனக்கே பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. உங்களுடைய சேனலை வந்து நான் அடிக்கடி வந்து பார்ப்பேன். அந்த ஒரு காரணத்தினால இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு தெரிவிச்சிடலாம். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனால இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஒரு பிரியத்தில் தான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சங்கரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு நம் சேனலுக்கு உங்கள் பேராதரவை வழங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்பதான் நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.